அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தருமபுரியில் 21ஆம் தேதி நம்ம கல்யாண காமாட்சி அம்மன் கல்யாண மண்டபத்தில் நம்ம எல்லாரும் ஒன்றாக சந்திப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2026 எப்படி இருக்க போகிறது, ராகு சதயத்துக்கு வந்திருக்கிறார். அதில் குரு பயிற்சி 2026இல் நடைபெற போகிறது. சிம்மத்தில் கேது வந்திருக்கிறார். கிரக இணைவுகள் எல்லாம் வேறு மாதிரி மாறிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் என்ன மாதிரியான பலன் கொடுக்கும், இதுக்கு நம்ம என்ன செய்யணும், என்ன வழிபாடு, என்ன கோவில், 2026 சிறப்பாக இருப்பதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஜோதிட விளக்கமாக நம்ம அங்கே பேச இருக்கிறோம். வரக்கூடிய அன்பர்களுக்கு 2026 வீட்டில் செழிப்பாக இருப்பதற்காக பூஜை செய்யப்பட்ட நாணயங்களும் அதே உங்களுக்கு தேவையான அனைத்து ஆலோசனைகளும் அங்கே வழங்கப்படும். நீங்கள் எல்லோரும் ஒன்றாக குடும்பத்துடன் வாங்க, அனுமதி இலவசம். நம் அனைவரும் ஒன்றாக சந்திப்போம். கல்யாண காமாட்சி அம்மன் கல்யாண மண்டபம், தருமபுரி. வாங்க, நன்றி, வணக்கம்.